கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 29வது வசனம். உபாகமம் 5:29. அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து என் கற்பனைகளை எல்லாம் கை கொள்வதற்கேற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், அவர் விரும்புகிற ஒரு இருதயம் நமக்கு வேணும். அவர் என்ன விரும்புகிறார்? நாமும் நம்முடைய பிள்ளைகளும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணுமா? அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தை தொழுது கொள்ளுகிற நாமும் நம்முடைய பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். ஒரு நாள் மாத்திரமல்ல, ஒரு வாரம் மாத்திரமல்ல, ஒரு மாதம் மாத்திரமல்ல, ஒரு வருஷம் மாத்திரமல்ல, என்றென்றைக்கும். ஆண்டவர் சொல்றார், அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து. அல்லேலூயா. நாம் என்றென்றைக்கும் இந்த பூமியில நன்றாய் இருக்கணும்னா எந்நாளும் நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு பயந்து வாழ வேண்டும். எந்நாளும் நாம் கர்த்தருக்கு பயந்து வாழும்போது இந்த பூமியில் நாம் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படியான கிருபைகளையும் தயவுகளையும் இரக்கங்களையும் காருண்யங்களையும் கர்த்தர் நமக்கு பாராட்டி நம்மை ஆசீர்வதித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர்கள் எந்நாளும் எனக்கு பயந்து என் கற்பனைகளெல்லாம் கை கொள்வதற்கேற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த பூமியில் நன்றாயிருப்பதற்கு, நாமும் நம்முடைய பிள்ளைகளும் இந்த பூமியில் நன்றாயிருப்பதற்கு கர்த்தர் விரும்புகிற ஒரு காரியம், ஒவ்வொரு மனிதரிடத்திலும் கர்த்தர் விரும்புகிற ஒரு காரியம், நாம் எந்நாளும் அவருக்கு பயந்து நடக்க வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, அவருடைய கற்பனைகளை கை கொள்வதற்கேற்ற இருதயம் நமக்கு வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய இருதயமும் தேவனுக்கு பயந்து தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற இருதயமாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா. நாம் இந்த பூமியில் தேவனுக்கு பயந்து தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற ஒரு இருதயமுள்ளவர்களாக மாறிவிட்டோம் என்று சொன்னால், எந்நாளும் அவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற ஒரு இருதயத்தை உடையவர்களாய் நாம் காணப்படுவோம் என்று சொன்னால், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் இந்த பூமியில் என்றென்றைக்கும் நன்றாய் இருக்கும்படியான கிருபைகளை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து நடப்போம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு நாம் பயந்து அவருடைய கற்பனைகளை நம்முடைய வாழ்க்கையில கை கொள்ளுவோம். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறதற்கேற்ற இருதயமுள்ளவர்களாய் நாம் வாழ ஒப்பு கொடுப்போம். அநேகர் வாயினால, உதடுகளினால, வார்த்தைகளினால கற்பனை, அன்பு, அது இதுன்னு சொல்லுவாங்க. இருதயமோ அவர்களை விட்டு தேவனை விட்டு தூரமாய் இருக்கிறது. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் அவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நாம் மாறுவோம். கர்த்தர் என்றென்றைக்கு நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு பயந்து உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு ஆசீர்வதிக்கப்பட எங்களுக்கு இறங்கி கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.